வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது மீனாட்சி திருக்கல்யாணம். மதுரைனாவே கொண்டாட்டத்துக்கு குறைவே இல்லை. அந்த மீனாட்சியுடைய பாடல் மதுரையில இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்துல இந்த மீனாட்சியுடைய பாடலை கேட்கும் போதே நமக்கு அளவிட முடியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம பெண் குழந்தைகளை மீனாட்சியாக அலங்காரம் பண்ணி சின்ன குழந்தையில இருந்து கை குழந்தைக்கு கூட மீனாட்சி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பெரிய குழந்தை வரை மீனாட்சி எல்லா வடிவத்திலையும் நம்ம பார்க்கலாம். மதுரை ஃபுல்லா மீனாட்சியா இருப்பாங்க. அதை பார்க்க வந்து பாத்தீங்கன்னா நான் தமிழனாக பிறந்தேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளும் ஒரு தருணம். அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் அந்த மீனாட்சி திருக்கல்யாண நாள். இந்த மீனாட்சி திருக்கல்யாணமானது இந்த ஆண்டு விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமை வருகிறது. அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்துல இந்த ஆண்டு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, மீனாட்சினாவே புதன் அர்த்தம், புதனுடைய காரகத்துவம். ஒரு மனிதனுக்கு தாய் மாமனால் லாபம் இல்லை, மாமனார் வீட்டால் லாபம் இல்லை, ஒரு டாக்குமெண்ட் விஷயம் என்னால பதிவு பண்ண முடியல, ஒரு ஆதார் கார்டு வாங்கினா கூட நான் 100 வாட்டி அலையிறேன், ஒரு பாஸ்போர்ட் எழுத கூட 100 வாட்டி அலையிறேன், என் பேர்ல ஒரு நிலமானது பதிவு பண்ண முடியல, என் பேர்ல வந்து நான் படிச்ச படிப்பை வந்து முடிச்சு என் பேர்ல ஒரு சர்டிபிகேட் வாங்க முடியல என்று புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய புதன் தோஷம் உள்ளவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா மதுரை மீனாட்சி தான். அவதான் புதன். அந்த மீனாட்சியுடைய திருக்கல்யாணத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு மாமனார் வீடு அமைந்துவிடும், சுகமான மாமனார் வீடு. அதே மாதிரி புதன் யோகம் பெறுவார்கள். இந்த வருஷத்துல என்ன சிறப்புன்னா புதன் ஜெயந்தி, புதன் பெருமான் நவகிரகத்துல இருக்கக்கூடிய புதன் பிறந்த நாள் அதுவும் அன்னைக்கே வருது. மீனாட்சி திருக்கல்யாண நாளாக இருக்கக்கூடிய 8/5/2025 மீனாட்சியுடைய திருக்கல்யாண நாள்லயே புதன் ஜெயந்தி வருகிறது. அதுக்கு தகுந்த மாதிரி மோகினி விரதம், அதுவும் இந்த மோகினி விரதம்னா என்னன்னா, இந்த ஆணுக்கு பெண் மேல் ஒரு ஈர்ப்பு, பெண்ணுக்கு ஆண் மேல் ஒரு ஈர்ப்பு, எதிர்பாலின ஈர்ப்பு, இது வந்து மனித இயல்பு. இதுல கலாச்சார சீரழிவாக சில தவறுகள் நடந்துரும். கள்ளக்காதல், ராங் கனெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாம் வந்துடும். அதையெல்லாம் நீக்கக்கூடிய விரதம் அந்த மோகினி விரதம். அதே மாதிரி தேவையில்லாத காதல்ல போய் குழந்தைங்க மாட்டிப்பாங்க. ஒரு பையன் வந்து என்ன பண்றான்னா, ஒரு 10th தாண்டான் அப்படின்னாவே அவனுக்கு இந்த 10த்துக்குள்ளார ஆள் அடி எடுத்து வைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, பொம்பளை பிள்ளைங்க மேல ஒரு ஈர்ப்பு வந்துடும். 14 வயசு 15 வயசுனா. அதே போல ஒரு பெண் வந்து வயசுக்கு வந்த பிறகு ஆண்கள் மேல ஒரு ஈர்ப்பு வந்துடும், அவங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க. இது நேச்சர், இது மனித இயல்பு.
ஆனா அது முறையாக இருக்கணும். தவறாக இருக்கும்போது அதனால் பல சிக்கல்கள் வாழ்க்கையில வந்துடும். அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி முறைப்படுத்தி சரியான இடத்துல காதல், சரியான இடத்துல கல்யாணம், தன்னுடைய மனதுக்கு பிடித்த வாழ்க்கை, ஒரு இடம் சரியா போச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லா நிம்மதி. அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய விரதம் மோகினி விரதம். அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய விரதம் மோகினி விரதம். அந்த விரதமும் இதே நாள்ல வருது. அப்ப மோகினி விரதம், புதன் பெருமான் பிறந்த புதன் ஜெயந்தி, மீனாட்சியோட திருக்கல்யாணம், இது எல்லாமே மீனாட்சியோட கையில தான் இருக்கு. அந்த பாடல் வரிகள், பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த வரிகளை கேட்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அவ்வளவு ஒரு புனிதமான பாடல். அதை வந்து திரைப்பட வாயிலாக வந்து கொண்டு வந்தது மிகப்பெரிய பாக்கியம். அதை வந்து நீங்க விஷுவலா பாருங்க. உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய தமிழ் அன்பர்கள் இந்த மீனாட்சியோட திருக்கல்யாணம், அந்த கல்யாண நாள்ல மதுரை ஃபுல்லா மீனாட்சி எந்தெந்த உருவத்துல எத்தனை பெண் குழந்தையாக, ஏன்னா அவங்க வந்து குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா வேண்டிப்பாங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி மீனாட்சியோடைய அலங்காரம் பண்ணி நான் மீனாட்சியா என் குழந்தைய கூட்டிட்டு வரேன் கோயிலுக்குன்னு வேண்டிப்பாங்க. நிறைய பிரார்த்தனைகள் இருக்கு. அதை அவர் நிறைவேற்றியும் கொடுப்பா. அப்படி ஒரு அற்புதமான நாள், புதன் தோஷத்தை நீக்கக்கூடிய நாள். ஒரு மனுஷன் நிறைய படிச்சுட்டான். ஒரு பதிவுல நான் பார்த்தேன், ஒரு நீயா நானா பதிவு கூட தான் நான் பார்த்தேன். ஒருத்தர் பாத்தீங்கன்னா 120 டிகிரி என்னமோ படிச்சிருக்காரு. அப்ப புதன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கான்னு அர்த்தம். அப்ப ஒரு மனிதன் படித்து அதன் மூலியமாக பட்டம் பெற்று கையில அந்த பட்டத்தை வாங்குகிறான் என்றால் அவனுக்கு புதன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். அந்த புதன் யோகத்தை கொடுக்கக்கூடியதான் என் தாய் மீனாட்சி. நித்யானந்தா கூட ஒரு பதிவுல சொல்லியிருப்பாரு, என்னாச்சி என்னாச்சி மீனாட்சி அப்படின்னு நான் கேட்டேன், எனக்கு எல்லாம் கொடுத்துட்டான்னு சொல்லுவார். அதான் உண்மை. கேட்டதையெல்லாம் அன்பாக மனமுருகி கேட்டா ஆத்மார்த்தமான அன்பு. அந்த ஆத்மார்த்தமான அன்பை எப்படி நீங்க தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, யார் மேல அதிகமா பாசம் வச்சிருக்கலாம் அவங்களை பார்த்தா நமக்கு அழுகை வந்துடும். அது பாசத்தின் வெளிப்பாடு. அதே போல மீனாட்சி மேல நீங்க அதிகமா பாசம் வச்சீங்கன்னா அவளை போய் பார்த்தா அழுகு வந்துடும், கண்ணெல்லாம் கலங்கிடும். அதுதான் அதிக பாசம்னு அர்த்தம். அது மாதிரி ஒரு அற்புதமான தெய்வம் என் தாய் மீனாட்சி. அந்த மீனாட்சியுடைய நாள், மீனாட்சிக்கு வந்து தன் புருஷன் மேல ரொம்ப பாசம். அன்பான கணவன் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், நல்ல மாமனார் வீடு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இன்னமும் இந்த கலாச்சாரம் அழியாமல் நம்முடைய தமிழகம் இருக்கிறது அப்படின்னா அந்த தமிழ் கலாச்சாரத்தின் ஒன்றி போன ஒரு விஷயம் மீனாட்சியோட வழிபாடு. அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் அந்த மீனாட்சி திருக்கல்யாண நாள். சொக்கநாதரை கரம் பிடிக்கக்கூடிய நாள். புருஷன் மேல அளவிட முடியாத அன்பு கொண்டவள் என் தாய் மீனாட்சி. அவளை எல்லாரும் நேசிச்சு அவளை வணங்கி புதாத்தி பத்திய தோஷம் நீங்கி அத்தை உறவு, மாமன் உறவு, படிப்பு, அறிவு, புத்தி, இன்டெலிஜென்டா ஒருத்தன் பதில் சொல்றானா அவனுக்கு புதன் வேணும்.
ஐக்கியூ பவர் கம்மியா இருக்கிற குழந்தைகளை இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் பார்க்க வச்சீங்கன்னா ஐக்கியூ பவர் அதிகமாகும். மனநலம் குன்றிய குழந்தைகள் மீனாட்சி திருக்கல்யாண நாள்ல மீனாட்சி யார் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மனநலம் குன்றியது சரி செய்யப்படும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா பலிக்காது. அதனாலதான் அந்த காலத்துல ஆன்மீகத்தையும் மருத்துவத்தையும் ஒன்னா வச்சிருந்தாங்க. ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் எல்லாமே மனித வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களை தீர்ப்பதற்கு தான். அப்ப அந்த புதன் என்பதுதான் புத்தி, புதன் என்பதுதான் குரு என்பது அறிவு, நாலேஜ், புதன் என்பது புத்தி, இன்டெலிஜென்ட். அப்ப அந்த புத்தியை ஒழுங்குபடுத்தி கொடுக்கக்கூடியவள் தான் மீனாட்சி. அது வரைக்கும் ஐக்கிய பவர் குறைவான குழந்தைங்களுக்கு நீங்க வைத்தியம் பண்ணீங்கன்னா வைத்தியம் பலிக்காது. நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள், மூளையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள், அவர்களுக்கு அந்த பாதிப்பிலும் நீங்காது. ஆனா மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்த்து மீனாட்சியை சேவிக்கும் போது அவர்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க மருத்துவம் செய்யும்போது அந்த மருத்துவமானது வேலை செய்யும். ஆன்மீக பலம் கிடைத்த பிறகு அறிவியல் பலம் வேலை செய்யும், மருத்துவமானது வேலை செய்யும். அதன் மூலியமாக அவர்கள் நோயிலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கைக்குள்ளார போயிருவாங்க. அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மீனாட்சி திருக்கல்யாண நாள். அனைவரும் என் தாய் மீனாட்சி வணங்கி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய புதன் தோஷமானது நீங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.